புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் 7 பழக்கங்கள் எப்படி இருக்கும்? முதலாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தன் உணர்வோடு இருப்பார்கள். இவர்கள் தங்களை பார்த்து நன்றாக கேள்விகளை கேட்பார்கள். அதாவது ஒரு சின்ன கேள்வி, என்ன காரணத்திற்காக நான் இப்ப கோவப்பட்டேன், இப்படி ஒரு கேள்வி. வேலைக்கு போகின்றேன், வீட்டை வருகின்றேன், எனக்கும் இந்த வேலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? பணத்தை உழைப்பதற்காக மட்டும் இந்த வேலையை நான் செய்கின்றேனா? இப்படி பணத்தை உழைப்பதற்காக மட்டும் இந்த வேலையை செய்தால் என்னால் இந்த வேலையில் நின்று பிடிக்க முடியுமா? சோ நான் செய்யும் வேலைக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்ப்பார்கள். சரி, பணம் உழைப்பதற்காக இந்த வேலையில் நான் சேர்ந்திருக்கின்றேன், அது பிரச்சனை இல்லை. இப்ப இந்த வேலையை நான் எப்படி நேசிக்க முடியும்? நண்பர்களே, என்ன வேலை என்றாலும் சரி, அந்தந்த வேலைகளுக்கு கட்டாயம் அர்த்தம் இருக்கும். சோ ஏதோ ஒரு காரணமாக இந்த வேலையில் நான் சேர்ந்து விட்டேன், இந்த வேலையை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றால் இந்த வேலையை நான் நேசிக்க வேண்டும். அதே போலதான் கல்வியும். அம்மா அப்பா சொல்லுகிறார்கள், அதற்காக நான் டாக்டர் கல்வியை படித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு இந்த டாக்டர் கல்வி பிடிக்கவே இல்லை. சோ அம்மா அப்பா சொல்லுகிறார்கள், சமூகம் சொல்லுகின்றது, அதற்காக இந்த கல்வியில் நான் போய் சேருகின்றேன் என்றால் அது ஒரு பிரச்சனையான விடயம்தான். ஆனால் இதிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்ளலாம். அம்மா அப்பா சொன்னார்கள், அதற்காக நான் டாக்டருக்கு படித்துக் கொண்டிருக்கின்றேன். சரி, இந்த டாக்டர் கல்வியை நான் எப்படி நேசிக்கலாம்? இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால் நண்பர்களே, நாங்கள் செய்யும் வேலை என்றாலும் சரி, கல்வி என்றாலும் சரி, அந்த விஷயங்களை நாங்கள் விருப்பத்தோடு செய்யாவிட்டால் நன்றி வணக்கம். இப்ப நான் வாழும் இந்த டென்மார்க் நாட்டில் சில இளைஞர்கள் அவர்கள் யோசிப்பார்கள், இந்த கல்வியில் நான் சேர்ந்து விட்டேன், ஆனால் எனக்கும் இந்த கல்விக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கின்றது, ஆகவே எனக்கு என்ன கல்வி பிடிக்கும் என்பதை நான் தேடி போவோம். இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜில் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். ஆனால் எனக்கு ஒரு 20 வயசு இருக்கும். அந்த நேரத்தில் கூட நான் ஒரு லெக்சர் ஆவேன் என்று நினைத்து பார்க்கவே இல்லை. என்னை சுற்றி இருப்பவர்களும் சமூகத்தின் பிரஸ் மூலம் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இப்படி போன்ற ஒரு கல்வியை தான் படிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் இருந்து யோசித்தேன், எனக்கு என்னெல்லாம் முடியும்? அந்த நேரம்தான் எனக்கு என்னை விளங்கிச்சு, எனக்கு இந்த மனிதர்கள் சம்பந்தப்பட்ட கல்வியில் ஆற்றல் இருக்கு என்பதை. சோ அதற்கு பிறகு நான் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்தேன், பிறகு மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்தேன். இன்று ஒரு யூனிவர்சிட்டி காலேஜில் லெக்சராக இருக்கின்றேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால், எப்ப என்னை நான் யாரென்று நான் அறிந்தேனோ அதற்கு பிறகு எனது வாழ்க்கையின் அடுத்த கட்டங்கள் ஃபாஸ்டா போச்சு. நண்பர்களே, நான் இப்ப என்னை பற்றி போற்றியெல்லாம் கதைக்கின்றேன் என்று நினைக்காதீர்கள். இந்த காணொலியின் நோக்கம் அதில்லை. சில வேளைகளில் நான் வந்த பாதையை சொல்லும் போது அந்த பாதையிலிருந்து மற்ற மனிதர்கள் கற்றுக்கொள்ளலாம் என்பதை நான் விரும்புகின்றேன். சோ இந்த தன்னுணர்வோடு வாழும் மனிதர்கள் தங்களை வெளியிலிருந்து பார்ப்பார்கள். இப்ப இதுதான் நான் என்று வைக்கும் போது என்னை நான் சுத்தி பார்ப்பேன். எனக்கு என்ன வரும், என்ன வராது, எனக்கு என்ன விருப்பம், எனக்கு என்ன விருப்பம் இல்லை. ஸோ என்னை நடுவில் வைத்துவிட்டு நான் என்னை முழுமையாக பார்ப்பேன். அப்படி என்னை நான் முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு நான் என்னை பார்த்தே கேள்விகள் கேட்க வேண்டும். சில நேரங்கள்ல இந்த உலகத்தில் நான் என்னத்துக்கு தான் பிறந்தேன், இப்படி ஒரு கேள்வி வரும். அது மிகப்பெரிய ஒரு நல்ல கேள்வி நண்பர்களே. இது ஒரு தத்துவ கேள்வி என்றும் கூறலாம். எனது வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்க வேண்டும் என்றால் அது என்னிலிருந்து தான் வர வேண்டும். இப்படி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் மட்டும் சாய மாட்டார்கள். இவர்கள் தங்களது வாழ்க்கையில் ஒரு சமநிலையை கண்டுபிடித்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த பக்கம் போனோம் என்றால் இங்கே கீழே விழுந்து விடுவோம், இந்த பக்கம் போனோம் என்றால் இங்கே கீழே விழுந்து விடுவோம். இவர்களுக்கு தங்களை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். எந்தெந்த இடத்தில் தாங்கள் எப்படி இருக்க வேண்டும், தாங்கள் தங்களை எப்படி காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் நன்றாக தெரிந்திருக்கும். ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அந்த செயலை நன்றாக ஆழமாக புரிந்து அந்த செயலை செய்து முடிப்பார்கள். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு ஃப்ளோவில் இருக்கும். இவர்கள் தங்களுக்கு பிடித்த ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால் அந்த வேலையை அவர்கள் செய்யும் போது சில நேரங்களில் அவர்கள் தங்களையே மறந்து விடுவார்கள். ஏனென்றால் அந்த வேலையை செய்வதற்கு நன்றாக கீழே போய் அனலைஸ் பண்ணி அந்த வேலைகளை செய்வார்கள். இப்படி ஃப்ளோவில் இருக்கும்போது சில நேரங்களில் சாப்பிடுவதை மறந்து விடுவார்கள். அதற்காக சாப்பிடாமல் வேலைகளை செய்யுங்கள் என்று நான் கூறவில்லை. உணவை உண்டால்தான் எமது மூளை வேலை செய்யும். ஸோ அந்த ஃப்ளோவில் இருக்கிற நேரம் அவர்கள் செய்யும் அந்த வேலை அவர்களுக்கு அர்த்தம் கொடுக்கும். ஸோ இந்த வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இங்குதான் ரிசல்ட் இருக்கின்றால் அவர்களுக்கு இந்த ரிசல்ட் முக்கியமில்லை, ஆனால் அந்த செயல்தான் முக்கியமாயிருக்கும். அந்த செயலை செய்யும் போது ஒரு ஃப்ளோவில் இருப்பார்கள். அங்கு நிறைய விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிற நேரம் சில நேரங்களில் அந்த ஃப்ளோவுக்கு போவீங்க. அந்த ஃப்ளோவை கண்டுபிடியுங்கள், அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள், அதை ரசியுங்கள். ஏனென்றால் உங்களுடைய அந்த ஃப்ளோவை நீங்கள் கண்டுபிடித்த பிறகு அதிலிருந்து நீங்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதாவது ஏன் இந்த வேலையை நான் நன்றாக செய்தேன், எனக்கு ஒரு ஃப்ளோ இருந்துச்சு, அதற்கு காரணம் என்ன, இப்படி தேடும் போது பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஸோ நண்பர்களே, இந்த ஃப்ளோவில் இருக்கும் தன்மை என்னவென்றால் இந்த நொடியில், இந்த நிமிடத்தில், இந்த செகண்ட்ல நாங்கள் வாழ்றோம் என்பதுதான் அர்த்தம். பல தத்துவ ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள் எமக்கு? இந்த நொடியில் வாழச் சொல்லுகிறார்கள். நேற்று நடந்த பிரச்சனையை மறந்துவிடு, நாளைக்கு என்ன வரப்போகின்றது என்பதை மறந்துவிடு, இப்ப செய்யும் இந்த வேலையை 100 விதமாக செய்து முடி. நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தோல்விகளிலிருந்து வெளியே வருவார்கள். சில மனிதர்கள் தோல்விகளை தாங்க முடியாமல் தவறான செயல்களை செய்வார்கள். ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தெரியும், எனது வாழ்வின் முடிவு வரை எனக்கு தோல்விகள் இருக்கும். இவர்களுக்கு தெரியும், எனது தோல்விகளில் இருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. தோல்வியாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், என்ன நடந்தாலும் சரி, இப்படி போன்ற விஷயங்களிலிருந்து நாம் எப்படி வெளியே வர வேண்டும் என்று சிந்திப்பார்கள். நண்பர்களே, இப்படி போன்ற விஷயங்களிலிருந்து நாம் வெளியே வருவது அது மிக கடினமான ஒரு விடயமாக இருக்கலாம். அது கஷ்டமா இருக்கு, அது எனக்கு தெரியும். இப்ப நான் சொல்லும் போது பிரச்சனை வந்துச்சு, தோல்வி வந்துச்சு, நான் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும், அப்படி ஒன்றும் இல்லை. தோல்விகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வருது என்று நினைக்காதீர்கள். பிரச்சனைகளையும் தோல்விகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சைட்ல வையுங்க, அது அப்படியே இருக்கட்டும். அதற்கு கொஞ்சம் காலம் கொடுங்க. அது 5 நாட்களாகவும் இருக்கலாம், ஒரு மாசமாகவும் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளோடும் தோல்விகளோடும் நீங்கள் சண்டை போடாதீர்கள். நான் சொல்லுகின்றேன் நண்பர்களே, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வெளியே வருவீர்கள். ஆனால் அதற்காக அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே நாங்கள் இருக்கக்கூடாது. கொஞ்சம் காலம் எடுக்கட்டும், ஆனால் எப்படியாவது அதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும். எனது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னவென்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஸோ அடிபட்டு கீழே விழுவோம். கீழே விழுந்த நாம் எழும்பி அடுத்த கட்டம் என்னவென்று தேடும் போது கட்டாயம் வேறு கதவுகள் துறக்கும். அந்த கதவுகளுக்கு சாவிகள் உங்களிடம் இருக்கும். நான்காவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த உலகத்தில் பல விஷயங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை என்று. சோசியல் மீடியாவா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும், இவை அனைத்தும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவைதான். இதை நாம் எல்லாரும் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த விளக்கம் இருக்கும் நண்பர்கள் ஏமாற்றப்பட மாட்டார்கள். இவர்கள் கேள்விகளை கேட்பார்கள். யாரோ ஒரு அரசியல்வாதி ஏதோ சொல்லுகிறார், அது உண்மையா? ஒரு யோதிடர் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், அது உண்மையா? இது மட்டுமில்லை நண்பர்களே, எமது சமூகத்தில் சில மனிதர்களை தாழ்ந்தவர்களாகவும் சில மனிதர்களை உயர்ந்தவர்களாகவும் இப்படியும் எமது சமூகத்தை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். அப்ப இதற்கு காரணம் என்ன? கடவுள் என்பவர் வந்துதான் இப்படி எல்லாத்தையும் செய்துவிட்டு போனாரா? இல்லை, பல விஷயங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. எமது பிள்ளைகளை அடித்து வளர்த்தால்தான் எமது பிள்ளைகள் சரியாக வளர்வார்கள் என்பது சரியா? பிள்ளைகளை அடிக்காமலே வளர்க்கலாம் என்று அறிவியல் சொல்லுகின்றது. அதையும் கண்டுபிடித்தவர்கள் மனிதர்கள் தான். எமது தமிழ் சமூகத்தை எடுத்து பாருங்கள். இந்த சின்ன பிள்ளைகளை நாங்கள் தாளாட்டும் போது கூட அம்மா அடித்தாரோ அப்பா அடித்தாரோ, ஒரு பிள்ளையை தாளாட்டுவதற்கு கூட அந்த அடி என்ற வார்த்தையை நாங்கள் பூத்தி இருக்கின்றோம். சோ இங்கு நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். மற்றொரு மனிதனை நான் அடிக்கும் போது அவர் கவலைப்படுகின்றார், அழுகிறார். இது நல்ல விஷயமா? இதுவும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விடயம்தான். எப்ப பார்த்தாலும் பணம் பணம், லட்சியம் லட்சியம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஏன் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம்? ஏன் இப்படி போன்ற விஷயங்களை எமது மண்டைக்குள் போட்டு உடைத்து நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறோம்? நண்பர்களே, இப்படி போன்ற விஷயங்கள் வெளியிலே இருந்து வந்து எமக்குள் பூத்தப்படுகின்றன. இங்குதான் நாங்கள் பிரதிபலித்து பார்க்க வேண்டும். சில மனிதர்கள் எமது சமூகத்திற்கு இது சரி, இது சரி, இது சரி என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். சோ நண்பர்களே, எல்லா விஷயத்தையும் நாங்கள் நம்பிவிடக்கூடாது. பல விஷயங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. நல்ல விஷயங்களையும் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அதேவேளை எத்தனையோ தவறான தேவையில்லாத விஷயங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், எமது சமூகத்தில் இருக்கின்றது. ஐந்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இந்த சோசியல் மீடியா மற்றும் AI போன்ற விஷயங்கள் மூலம் கற்றுக்கொள்வார்கள். அதாவது இந்த யூடியூப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப எனது இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணொலி மூலம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கின்றதா? உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அப்படி இந்த காணொலி மூலம் ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அப்ப இந்த காணொலி உங்களுக்கு அவசியமா? சோ நண்பர்களே, பொழுதுபோக்கிற்கு சோசியல் மீடியாவை பாவிக்கலாம். ஆனால் அதுக்கும் அளவு இருக்கின்றது. ஆனால் சோசியல் மீடியா மூலம் கற்றுக்கொள்ளலாம். சோசியல் மீடியாவை பொழுதுபோக்குவதற்கு மட்டும் பாவிக்காமல் சோசியல் மீடியா மூலம் நான் என்னத்தை கற்றுக்கொள்ளலாம் என்பதையும் சிந்திக்க வேண்டும். அதற்காக இப்படித்தான் செய்யுங்கள் என்று நான் கூறவில்லை, அது உங்கள் விருப்பம் நண்பர்களே. அடுத்தது இந்த AI, இந்த சாட் ரோபோட்ஸ் மூலமும் நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த சாட் ஜிபிடியை நான் நன்றாக பாவிக்கின்றேன். எனது வீட்டில் இருக்கும் ஒரு பொருள் உடைந்து விட்டது என்றால் அந்த பொருளை போட்டோ எடுத்து அந்த போட்டோவை ChatGPT கொண்டே போட்டுவிட்டு கேட்பேன், இந்த பொருள் உடைந்து விட்டது, இதை நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் என்று கேட்பேன். இந்த பொருளை எடுத்து நான் கடைக்கு போக தேவையில்லை, எனது போன்லேயே ChatGPT இருக்கின்றது. ஸோ இந்த ChatGPTயை நான் கேட்ட பின்பு அது எனக்கு பல வாய்ப்புகளை தரும். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செய்து பார், அப்படி செய்து பார் என்று. சில நேரங்களில் எனக்கு சில கோட்பாடுகள் விளங்கவில்லை என்றால் ChatGPTயை நான் கேட்பேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது என்னவென்றால், இந்த ChatGPTயை நாம் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. இந்த ChatGPT தரும் விஷயங்களையும் நாங்கள் விமர்சித்து பார்க்க வேண்டும். அது தரும் எல்லா விஷயங்களும் சரியா இருக்கின்றதா என்பதை நாங்கள் செக் பண்ண வேண்டும். அதே போலதான் எனது இந்த காணொலியில் நான் சொல்லும் அனைத்து விஷயங்களும் சரியா இல்லையா என்பதை நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஆறாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களது உடலை கவனமாக பார்த்துக் கொள்வார்கள். இதுக்கு நான் என்னையே உதாரணமாக கூறுகின்றேன். எனக்கு இப்ப 43 வயசு நண்பர்களே. எனக்கு 40 வயசு இருந்த போது நான் டாக்டரிடம் போய் ரத்தம் எடுத்து ஒரு ஃபுல் செக்கப் ஒன்றை எடுத்தேன். உங்களுக்கும் இப்போ ஒரு 30 இல்லை என்றால் 40 வயசை தாண்டி விட்டது என்றால் ஒரு ஃபுல் பாடி செக்கப் ஒன்றை செய்யுங்கள். சில வேளை உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கலாம். இதே போல எமது பற்கள், எமது கண் இதெல்லாம் சரியாக இருக்கின்றதா, சரியாக இயங்குகின்றதா? 6 மாதத்திற்கு ஒருக்கா இல்லை என்றால் ஒரு வருஷத்தில் ஒருக்கா நான் பல்லு டாக்டரிடம் போவேன். அவர்கள் எனது பற்களை கிளீன் பண்ணி விடுவார்கள். ஏதாவது பிரச்சனை இருக்கின்றால் கூறுவார்கள். கடைசி ஒரு 2 காலமாக எனது பற்களில் ஒரு பிரச்சனையுமே வரவில்லை. இது ஏன் முக்கியம் என்றால், எமது பற்கள் இல்லை என்றால் எமது வாயுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் மூலம் எமக்கு வேறு வருத்தங்களும் வருவதற்கு சான்ஸ் இருக்கு என்று கூறுகிறார்கள். இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 2 மாதமாக ஒருக்காத்தான், இந்த 2 மாதத்தில் ஒருக்காத்தான் நான் சுகர் சாப்பிட்டிருக்கின்றேன். அதாவது அந்த ஜூஸ் ஒன்று குடித்தேன், அந்த ஜூஸுக்குள்ள சுகர் இருந்திருக்கு. ஸோ நான் என்ன கூறுகின்றேன் என்றால், இந்த சுகர் என்ற ஒரு உணவை நான் ஃபுல்லாக தவிர்த்து கொண்டு வருகின்றேன். ஆனால் பழங்கள் நன்றாக சாப்பிடுகின்றேன். ஒரு 2 மாதம் சுகர் சாப்பிடாமல் பின்பு பழங்களை சாப்பிட்டு பாருங்கள், இந்த பழங்கள் நல்லா இனிக்கும் உங்களுக்கு. பழங்களில் பல சுகர் இருக்கின்றது. சுகரை நான் ஃபுல்லாக நிப்பாட்டி விட்டேன். அதே போல இந்த உப்பை நான் குறைத்து விட்டேன். இதெல்லாம் குறைத்த பின்பு எனக்கு ஒரு மாற்றம் தெரிகின்றது. அதாவது நான் நன்றாக நித்திரை கொள்ளுகின்றேன். எனக்கு தலையிடி இருந்தது, அந்த தலையிடி இப்போ இல்லை, முற்றிலும் போய்விட்டது என்றில்லை. ஒரு மாதத்தில் ஒருக்கா தலையிடி வருகின்றது. ஸோ தேவையில்லாத உணவுகளை எமக்குள் நாம் போடும்போது அந்த உணவுகள் மூலம் எமக்கு பிரச்சனைகளும் வருகின்றது. சில வேளை நீங்கள் கேட்கலாம், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணத்தானே வேண்டும் என்று. இப்படி ஒருவர் என்னை கேட்டார், சீனியே சாப்பிடாமல் இருக்கிறீர்கள், அப்போ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ணலையே என்று. அதற்கு நான் பதில் கூறினேன், நான் இப்படி இருக்கும்போது எனது வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணுகின்றேன். வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுக்கு வேறு பல விஷயங்கள் இருக்கின்றது தானே. சுகரை உண்டு, பர்கர் சாப்பிட்டு, பிட்சா சாப்பிட்டு தான் எமது வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேண்டுமா? ஏழாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களை தானே செதுக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்வார்கள். அதாவது நண்பர்களே, இவர்களுக்கு இவர்களது வேலை என்றாலும் சரி, குடும்பம் என்றாலும் சரி, என்னவென்றாலும் சரி, தங்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கென்று அவர்களுக்கு தெரியும். அதாவது என்னை மற்றவர்களுக்கு எப்படி நான் காட்டிக்கொள்ள விரும்புகின்றேன், இதுதான் நான், எனக்கென்று சில விஷயங்கள் இருக்கின்றது. இவர்கள் பேசும் போது, நடக்கும் போது அதிலேயே பார்க்க தெரியும், இவர்கள் தங்களை வடிவாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், தங்களை வடிவாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். சோ எங்களை நாங்கள் எப்படி உருவாக்குவது, எப்படி நாங்கள் எங்களை செதுக்குவது? நான் முன்பு கூறியது போல மற்றவர்கள் எமது வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதே போல எமது வாழ்க்கையை நாங்கள் வாழ தேவையில்லை. எனது வாழ்க்கையை நான் எப்படி வாழ வேண்டும் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப என்னை உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே, என்னை பற்றி புழுகிறேன் என்று நினைத்து விடாதீர்கள், ஒரு உதாரணம் மட்டுமே. மற்றவர்கள் என்னை பற்றி கூறும் விஷயம் என்னவென்றால், நான் நேரத்தை கடைபிடிக்கும் ஒரு நபர் என்று கூறியிருக்கிறார். சில நேரங்களில் நான் ஒரு நேர்மையான மனிதன் என்று சிலர் கூறியிருப்பதை நான் கேட்டிருக்கின்றேன். இதற்கு காரணம் என்னவென்றால், நான் என்னை செதுக்கியுள்ளேன். அதாவது எனது வாழ்க்கையில் ஒரு மனிதனாக சில விஷயங்கள் எனக்கு முக்கியம். அந்த முக்கியமான விஷயங்களை எனது வாழ்க்கையில் நான் அப்ளை பண்ண வேண்டும். ஸோ இப்படி பல விஷயங்கள் எமக்குள்ளே நாங்கள் போட்ட பின்பு அப்படியே எமது வாழ்க்கையை நாங்கள் வாழும் போது எங்களை நாங்கள் செதுக்கி விட்டோம் என்றுதான் அர்த்தம். ஆனால் இந்த செதுக்குவது என்பது ஒரு நாளும் முடியாது. சில வேளை இந்த உலகத்தை விட்டு நான் போறதற்கு முன்பு கூட நான் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு போயிருக்கலாம். அந்த ஏதாவது ஒன்றை நான் செய்தேன் இல்ல, அதையும் எனக்குள் சேர்க்க வேண்டும். இது எல்லாம் சேர்த்துத்தான் நான். எமது வேலையில் எமக்கு ஒரு பாத்திரம் இருக்கின்றது, எமது குடும்பத்தில் எமக்கு ஒரு பாத்திரம் இருக்கின்றது, மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும் போது அங்கே எமக்கு ஒரு புதிய பாத்திரம் கிடைக்கின்றது. இப்படி பல நல்ல நல்ல விஷயங்களை நாங்கள் செய்யும் போதும் கூட எம்மை நாம் செதுக்குகின்றோம் என்றுதான் அர்த்தம். சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு புதிய காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன்.